தலைவராக இருக்கும் ப சிதம்பரம் இந்த அரசாங்கம் ஆட்சி எடுத்த போதே சொன்னது, இந்த பிரதமருக்கும் பல கார்ப்பரேட்டுகள் இப்போ முதலாளிகளே இந்த வளர்ச்சி இல்லை அப்படின்னு கிளியராக சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே போனாலும் சேல்ஸ் இருக்கிறது இல்லை, இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. நீங்கள் என்ன பொருளை வாங்கியிருந்தாலும், ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், மெடிக்கல் ஃபீஸாக இருக்கட்டும், எதை நீங்கள் எடுத்தாலும் உங்களோட விலைவாசிங்கிறது எட்டரை பர்சன்ட் க்ரோத் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பொய்ன்னு எப்படி நம்மளுக்கு தெரியுதுன்னா, போன வருஷம் இதே சமயத்தில் ரூபா எண்பத்தி அஞ்சு ரூபா கிட்ட இருந்தது. இன்றைக்கி ரூபா வந்து தொண்ணூற்றி ஒரு ரூபா ஆயிடுச்சு. இப்போ சிறு தொழிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக இவர் என்ன பண்ணார், தீபாவளி போது GST குறைச்சிட்டேன், அதனால் மக்களுக்கு நல்லது அப்படின்னு பேசியிருக்கிறார். ஜிஎஸ்டியோட வண்டவாளத்தை நம்ம எடுப்போம். அதுலேயும் சிறு தொழில் எப்படி அழிக்கிறது அப்படின்னு ஒரு திட்டத்தை மோடி தீட்டியிருக்கிறார். மோடி தீட்டினாரோ, அம்மையார் தீட்டினாங்களோ, ஐஏஎஸ் ஆஃபீஸர் தீட்டினாங்களோ, தீட்டிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன சிவகாசி எடுப்போம். ஏன்னா இது தமிழ்நாட்டில் என்ன ப்ராப்ளம்னா, எல்லா ஊர்லேயும் இது மாதிரி ஒரு சிறு தொழில் இருக்கும். இது இப்போ பெருந்தலைவர் காமராஜோட திட்டம். பெரிய இண்டஸ்ட்ரி வேண்டாம், அங்கங்கே சிறு தொழில் போட்டு மக்கள் பழைச்சிக்கிட்டோம். சிவகாசியில் வந்தது பட்டாசும் பேப்பரும். இப்போ என்ன பேப்பர்காரங்களை அழிக்கிறதுக்கு என்ன திட்டம் இந்த அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். நோட் புக்குக்கு GST கிடையாது. அப்போ நான் என்ன சொன்னேன், இவன் ஏன் பேசிகிட்டே இருக்கிறான், பேப்பருக்கு தான் GST, நோட் புக்குக்கு GST இல்லை, நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க. அதை பொடி எப்படி வச்சார்னா, இந்த நோட் புக்கு பண்ணுற பேப்பருக்கு பதினெட்டு பர்சன்ட் GST. ஸோ நீங்கள் பேப்பரை வாங்கினீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் GST, நோட் புக்குக்கு GST கிடையாது. அப்போ என்ன ஆகும், இப்போ அவன் GST போடலைன்னா இன்புட் கிரெடிட் வாங்க முடியாது. அந்த பதினெட்டு பர்சன்ட் உலகம் அம்பேல், அந்த பதினெட்டு பர்சன்ட் உங்கள் விலையில ஏற்றிடுவான். அடுத்தது, இப்போ பெரிய கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த சிகரெட் ஊதுகிற கம்பெனி ஐடிசியாக இருந்ததுன்னா அவனே பேப்பர் மில் வச்சுருக்கிறான். ஸோ வேஸ்ட் பேப்பர்லேருந்து அவன் பேப்பர் பண்ணான்னா அவனுக்கு பேப்பருக்கு டேக்ஸ் கிடையாது. ஸோ அவன் GST இல்லாமையே பேப்பர் ரெடி பண்ணுவான். அவன் கம்பெனிலேருந்தே கிளாஸ் நோட்ஸ் ரெடி பண்ணுவான், அவனே வந்து விற்றுருவான். இப்போ பெரிய கம்பெனிக்கு பதினெட்டு பர்சன்ட்டுக்கு பேப்பர் கிடையாது. இந்த ராகுல் காந்தி வீடியோலேயே இது இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். கம்பெனி பேர் இருக்காது.
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய கம்பெனி பேப்பர் ரெடி பண்ணால் ஐம்பது ரூபா, நோட் புக் ரெடி பண்ணாங்கன்னா அவங்க காஸ்ட் ஐம்பது ரூபா, ஏன்னா GST கிடையாது. சின்ன கம்பெனி சிவகாசியில் இருக்கிறவங்க பேப்பர் வாங்கி போட்டாங்கன்னா அவங்களோட விலை அறுபத்தி ரெண்டு ரூபா. ஸோ பெரிய முதலாளி ஐம்பது ரூபாய்க்கு பண்ண போகிறாருன்னா, சின்ன முதலாளி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ண போகிறாருன்னா எவ்வளோ நாளைக்கு சின்ன முதலாளி தாங்குவார்? ஸோ நீங்கள் இன்னும் ஒரு மூணு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியவே புரியாது. என்னப்பா சிவகாசியில் எல்லா பேப்பர் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸும் மூடுது, சிவகாசியில் ஏன் இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷயம் இங்கே இருக்குது. சரி, அது வெறும் சிவகாசியில் மட்டும் இருக்காது. உங்களுக்கு இன்னொரு example சொல்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, ஷூக்கு வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருந்ததுன்னா GST கிடையாது, எல்லாரும் ஹவாய் செருப்பு போடலாம், எல்லாரும் ஷூ போடலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. இதில் நீங்கள் என்னன்னு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா, வெறும் தோலாக வாங்கினீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ். அந்த தோலை ஷூவாக மாற்றினீங்கன்னா டேக்ஸ் கிடையாது. ஷூக்காரன் தோல் வாங்கி தானே ஷூ கட்ட முடியும். ஸோ பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் கொடுத்து அவன் ஷூ வாங்கினான்னா ஷூக்கு டேக்ஸ் கிடையாதுன்னா அந்த பதினெட்டு பர்சன்ட் வரி எங்கே போகும்? இன்புட் கிரெடிட் கிடையாது, அவன் கேட்க முடியாது, அந்த பதினெட்டு பர்சன்ட் கிடையாது. ஆக்சுவலாக ஜீரோ பர்சன்ட் டேக்ஸுக்கு அப்புறம் நோட் புக் விலை ஏறப்போகுது, ஷூ விலை ஏறும். ஆனால் உங்களுக்கு GST கிடையாது. சரி, இதெல்லாம் ஷூ பேப்பர்லாம் எப்போ வாங்குகிறோம், தினசரி வாங்குறதுல எப்படி அப்படின்னு பார்ப்போம். இந்த GST குறைச்சது எவ்வளோ பெரிய பொய்ங்கிறது நீங்கள் பேசணும். பருப்பு வகைற அரிசிக்கெல்லாம் கிடையாது GST அப்படின்னு ஒரு அறிவிப்பு பேப்பரில் அம்மையார் பெருசு பெருசாக அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க. நம்ம என்ன நம்புவோம், சரி குறைச்சிட்டாங்கப்பா, நம்ம ரொம்ப டிஃபென்சிவாக இருக்கணும், நம்ம பிஜேபிக்காரன்ட்ட பேசணும். கவலையப்படாதீங்க, அங்கேயும் பொடி வச்சுருக்காங்க. இருபத்தஞ்சி கிலோவுக்கு மேலே வாங்கினா தான் நீங்கள் ஜீரோ டேக்ஸ் கிடையாது. அதோட அந்த இருபத்தஞ்சி கிலோவில் நீங்கள் பேக்கிங்கில் வாங்காமல் லூஸில் வாங்கணும். இப்போ எவ்வளோ பேர் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபா இருக்கும் பருப்பு. எவ்வளோ பேரால் இருபத்தஞ்சி கிலோ வாங்க முடியும்? லூஸில் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ண முடியும். ரொம்ப கம்மி. வீட்டில் இருக்கிறதே மூணு பேர், இருபத்தஞ்சி கிலோ வாங்கினா ஆறு மாதத்துக்கு போயிடும். ஸோ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் போய் அந்த அன்றைக்கி ஒழுங்குற அரை கிலோ ஒரு கிலோ வாங்குவீங்க, அதுக்கு அஞ்சு பர்சன்ட் வரி. ஸோ இந்த GST யை நாங்கள் குறைச்சோன்னு சொன்னதே ஒரு ஏமாத்து வேலை. நாலு மோட்டார் சைக்கிளில் குறைச்சாங்க, பெரிய காரில் குறைச்சாங்க, அதை தவிர பெருசாக ஒன்றும் குறைக்கல. அப்புறம் நாங்கள் விவசாயியை கவனிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விவசாயியை கவனிக்கிறோங்கிற ஸ்கீமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பருப்புக்கு நாங்கள் எம்எஸ்பி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பருப்பு வகைராவை ஒரு டன்னுக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வாங்குகிறோம் விவசாயிட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா நூறு டன் வந்தால் ஏழு டன் தான் அரசாங்கம் வாங்குது.
இந்த நூறில் ஏழே ஏழு டன் தான் அவங்க வாங்குறாங்க. மீதி தொண்ணூற்றி மூணு டன் வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் தான் விவசாயி விற்கணும். யார் பருப்புலோட பெரிய இம்போர்ட்டர்னு பார்த்தீங்கன்னா பிரதமரோட ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் பெரிய இம்போர்ட்டர். அவர் வந்து என்ன பண்ணுவார், பர்மாலேருந்து ஐயாயிரத்தி எட்நூறுரூவா ஒரு டன், ஆப்பிரிக்காலேருந்து ஐயாயிரரூவா ஒரு டன்னுக்கு இறக்குவார். நம்ம ஊரில் ஐயாயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரத்தி எழுநூறுவாய்க்கும் விளைச்சல் பண்ண முடியாது. அதனால் விளைச்சலில் நம்மளது பின்னாடி போகும். பருப்பு தான் நம்மளோட ஊரில் முக்கால்வாசி பேருக்கு தினம் இறைச்சி சாப்பிட முடியாது. வாரத்துக்கு ஒருத்தர் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் சாப்பிடுவீங்க. ஆனால் புரோட்டீன் இல்லாமல் உங்களோட உடம்பு ரொம்ப நாள் இருக்காது. புரோட்டீனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாம் புரோட்டீன் பவுடர்லாம் வாங்கி எக்ஸ்ட்ரா குடிப்பாங்க. இந்த பருப்புங்கிறத வந்து இது மாதிரி விளையாடி வெளிநாட்டிலேருந்து கொண்டு வராங்க. அதே மாதிரி சாப்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சிட்ரிக் ஆசிடு இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் டன் தேவைப்படுது. இதில் ஒரு கேஜி கூட நம்ம ஊரில் ரெடி பண்ணுறது கிடையாது. ஃபுல்லாகவே வெளிநாட்டிலேருந்து தான் வரும். ஏன்னா நம்மளால் அதை தயார் பண்ணுற அளவுக்கு பண்ணி அந்த விலையில் நம்மளால் விற்க முடியாது. சைனாவோட கம்பீட்டே பண்ண முடியாது சிட்ரிக் ஆசிட் பண்ணுறதுக்கு. இதை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாடுங்கிறது ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸ், ஒரு அக்ரிகல்ச்சரல் பேஸ்லேருந்து ஒரு ட்ரேடிங் நேஷனாக மாற்றுறாங்க. இதை திரும்பி திரும்பி தலைவர் ராகுல் காந்தி பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இந்த டாட்டாஸை விட்டுட்டீங்கன்னா மற்றவங்க எல்லாருமே யாருமே இந்தியாவில் தயாரிக்கிறதுனே கிடையாது, வெளிநாட்டில் வாங்கி விற்கிறது தான் பிஸ்னஸ். நீங்கள் வந்து அம்பானி கம்பெனி எடுத்துக்கோங்க, அதானி கம்பெனி எடுத்துக்கோங்க, வெளிநாட்டில் பொருளை வாங்கி இங்கே அதை கொஞ்சம் ரிஃபைன் பண்ணி விற்கிறாங்க. கடைசியாக நீங்கள் எழு உங்களோட நண்பர்களை கேட்க வேண்டியது, நூற்றி நாற்பது டாலர் ஒரு பேரல் இருக்கும்போது நம்ம வந்து நூற்றி முந்நூறுரூவாய்க்கு எல்பிஜி சிலிண்டரை கொடுத்துருந்தோம். மானியம் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தது. எழுபது ரூபாய்க்கு பெட்ரோலும் டீசலும் போட்டுட்டு இருந்தோம். பெட்ரோல் விலை நூற்றி நாற்பத்தெட்டு டாலர். இன்றைக்கி டாலர் ஏறிடுச்சுன்னு சில பேர் சொல்லுவாங்க. டாலர் ஏறி இருந்தாலும் இன்றைக்கி ஒன் தேர்டு விலை ஐம்பது டாலர் தான் ஆவரேஜாக அவங்க இம்போர்ட் பண்ணுற ப்ரைஸ். ஐம்பது நூற்றி ஐம்பது டாலரில் எழுபது ரூபாய்க்கு கொடுக்க முடியும்னா ஐம்பது டாலரில் எவ்வளோ கொடுக்க முடியும்னு நீங்கள் பாருங்கள். அப்போ எழுபது ரூபா முப்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆகிருக்கும். சரி, டாலர் வந்து ஒன் தேர்டு ஏறிடுச்சு, இருபத்தஞ்சுங்கிறது முப்பத்தேழு நாற்பது ரூபா இருக்கணும். நீங்கள் ரஃபாக கணக்கு போட்டு சொல்கிறேன். நூற்றி நாற்பத்தெட்டு டாலர் இருக்கும்போது எழுபது டா எழுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருந்தோம். ஐம்பது டாலர் இருக்கும்போது நீங்கள் ஒன் ஒன்று மூணு ஒன்றில் ஒன்று மூணு, அப்போ நீங்கள் இருபத்தஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்க, போனால் போகுதுன்னு. சரிப்பா, டாலர் விலை டபுள் ஆயிடுச்சு, ஐம்பது ரூபா. நீங்கள் என்ன கணக்கு போட்டாலும் ஐம்பது ரூபாய்க்கு மேலே பெட்ரோலோ டீசலோ இன்றைக்கி கிடையாது. ஆனால் இன்றைக்கி யாருமே பேசுறது கிடையாது. ஏன்னா மீடியா அவங்க கையில் இருக்குது. யார் இருக்கிறதுலே பெருசாக ரிஃபைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரதமரோட நண்பர் தான் பெரிய ரிஃபைனர். பாம்பே டீம் வச்சுருக்காரு கையில். ரஷ்யாவில் இன்னும் சீப்பாக ஆயில் வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். ரஷ்யா ஆயில் நம்மளுக்கெல்லாம் ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கல, பிரதமரோட நண்பருக்கு பெரிய பெனிஃபிட். அதனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏதோ பொருளாதாரம் நல்லா ஓடிட்டுருக்கு, சூப்பராக ஓடிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நடக்கலை. இதெல்லாமே நான் எதுக்கு உங்களுக்கு டேட்டாவோடு கொடுக்குறேன்னா, நீங்கள் போய் பேசுறதுக்கு இது ரிசர்ச் டீமில் இருக்கிற பட்டறைங்கிறதுனால இந்த டேட்டாவை நீங்கள் பேசணும். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.